பாஜக எங்களின் கொள்கை எதிரி. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைக்க 1% கூட வாய்ப்பு இல்லை. டிவிகே மாநில இணை பொதுச் செயலாளர் சிடி நிர்மல்குமார் மதுரையில் பேட்டி.
தமிழக வெற்றிக் கழகம் மாநில இணை பொதுச் செயலாளர் சிட்டி நிர்மல் குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தீவிர வாக்காளர் திருத்தத்தை எதிர்த்து டிவிகே சார்பாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வாக்களிக்கும் உரிமையை இழக்கும் அபாயம் இருக்கிறது. சராசரியாக இந்த தீவிர வாக்கு திருத்த பணியில் 69,000 பூத்துக்களுக்கு BLO நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஆசிரியர்கள். பள்ளிகளுக்கு சென்று வேலையை முடித்துவிட்டு இந்த வேலையை செய்ய வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் ஆசிரியர்களை அடிமை போல நடத்தி வருகிறார்கள். சராசரி மனிதரால் தினசரி 10 விண்ணப்பங்கள் தான் சரிபார்க்க முடியும். திமுகவினர் ஆசிரியர்களை மிரட்டி விண்ணப்பங்களை வாங்கி கையாடல் செய்து வருகின்றனர். பிப்ரவரி மாதத்தில் வாக்காளர் பட்டியல் வரும்போது கோடிக்கணக்கான மக்கள் வாக்களிக்கும் உரிமையை இழக்க வாய்ப்பு உள்ளது. இது நிறைய மக்களுக்கு தெரியவில்லை. இதை அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை சரி செய்ய ஆதார் கார்டை இணைத்து செய்யலாம். அதையெல்லாம் செய்யாமல் சீக்கிரமாக அவசர அவசரமாக இதை செய்கிறார்கள். திமுக எதையோ இதை மறைக்கிறார்கள். குறுக்கு வழியில் வர பார்க்கிறார்கள். திமுகவிற்கு வேறு வழியே இல்லை. தலைவர் விஜய் தான் முதல்வராக வருவார். அதை தாங்க முடியாமல் குறுக்கு வழியில் இதை பயன்படுத்தி நிறைய இடங்களில் முறைகேடு செய்கிறார்கள். சார் விண்ணப்பம் குறித்து உதவி செய்ய வேண்டும். இதில் நடக்கக்கூடிய தவறுகளை கண்காணிக்க வேண்டும். சார் விண்ணப்ப படிவங்களை ஒரு வருடத்திற்கு முன்பு செய்ய வேண்டும். மாதத்தில் எப்படி செய்ய முடியும்? ஆசிரியர்கள் பொது தேர்வு இருக்கிறது. எப்படி அவர்களால் பாடம் நடத்த முடியும்? குறுக்கு வழியில் திமுகவினர் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். காங்கிரசுடன் விஜய் கூட்டணி பேசி வருவதாக வரும் தகவல்கள் வதந்தி. இது குறித்து முறைப்படியாக பொதுவெளியில் அறிவிக்கப்படும். இது போன்று எதுவும் நடக்கவில்லை. தலைவரின் ஒரே குறிக்கோள் மக்களிடம் செல்வாக்கு இருக்கிறது. யாரெல்லாம் டிவிகே குறித்து பேசுகிறார்களோ அவர்களின் நோக்கத்தை மறந்து பேசுகிறார்கள். அப்படி பேசுபவர்கள் திமுகவுடன் அங்கத்தில் இருக்கிறார்கள். திமுகவை பேசுவதை விடுத்து எங்களை பேசினால் திமுகவிற்கு மறைமுகமாக வேலை செய்கிறார்கள். எங்களின் கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார் என்பதை நாங்கள் தெரிவித்துவிட்டோம். கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் கூப்பிடலாம். தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் இல்லாத கட்சி அவர்களை சொல்லி பேசி நாங்கள் மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக மக்களுக்கு முக்கிய விரோதியாக இருக்கக்கூடிய திமுக தான் அரசியல் எதிரி, கொள்கை எதிரி பாஜக. இவர்கள் இருவர்கள் குறித்து தான் நாங்கள் பேச முடியும். எங்களின் கூட்டணி நிலையில் சென்ற மாதம் எப்படி இருந்தோமோ அப்படித்தான் தற்போதும் இருக்கிறோம். பாஜக எங்களின் கொள்கை எதிரி. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைக்க 1% கூட வாய்ப்பு இல்லை.
எங்கள் தலைவர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர். எங்கள் கட்சியின் தலைமையை ஏற்று யார் வருகிறார்களோ அவர்களோடு கூட்டணி வைப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நடிகர் அஜித் குறித்த கேள்விக்கு, எங்கள் தளபதியின் நண்பர் நடிகர் அஜித், நிறைய ஊடகங்கள், ஆளுங்கட்சியை சார்ந்த ஊடகங்கள் இதை தவறாக பேசி இருக்கிறார்கள். அதற்கு சரியான விளக்கம் அஜித் கொடுத்துள்ளார். அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேற வழியே இல்லை. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அடுத்து 2027 மக்களால் பெரும்பாலும் ஆதரிக்கப்படுற ஒரு கட்சியாக இருக்கு. எங்களுடைய தலைவர் தான் முதல்வராக வருவார். அதை தாங்க முடியாமல் இப்போ இந்த மாதிரியான எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற இந்த மாதிரியான ஒரு சில வழிகளை இவர்கள் குறுக்கு வழியாக பயன்படுத்திக்கிட்டு இவங்க இதன் மூலமாக நிறைய இடத்துல முறைகேடுகள் செய்ய முற்படுறாங்க. எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் பல இடத்துல வந்து அனுமதிக்கப்படவில்லை. அவங்க பக்கத்துல கூட கொடுக்கறதில்ல. நிறைய பேர் இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மதுரையிலேயே ஒரு ஆணையூர் தெப்பக்குளத்தில் இருக்கிற என்னுடைய நெருங்கிய நண்பர்களுடைய தாய் தந்தையர் கூட அவங்களுடைய வாக்காளர் பட்டியலே இல்லைங்கிறாங்க. 40-50 வருஷம் வாக்களித்தவர்கள் அவர்கள் இன்னைக்கு பட்டியலே இல்லைன்னு புதுசா போய் பதிவு செய்யறாங்க. அவங்க என்ன போய் 1960-70 படிச்ச 10th certificate எடுத்துட்டு போய் பதிவு செய்ய முடியுமா? இது நடைமுறையில சாத்தியமா? இது இங்க மதுரை மாதிரியான ஒரு முக்கிய சிட்டிக்குள்ள இருக்கிறதே இந்த பிரச்சனைனா, ரூரல்ல கிராமங்கள்ல இப்ப நீங்க கிராமத்துல இருக்கிற ஒரு பாமர மக்கள்கிட்ட எப்படி இது இருக்கும்? அவங்க ஃபில் பண்ணியும் கொடுக்க முடியாது. அவங்க பட்டியல் இல்லைன்னா அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது. இவங்க வந்து ஒரு சிபிஎஸ் பென்ஷன் மாதிரி பல பேருக்கு பென்ஷனே ஒரு புடுங்கிட்டாங்க. அதையே மக்கள் திரும்ப வாங்க முடியல. வாக்காளர் பட்டியலில் வாக்க போய் ஃபார்ம் கொடுக்கறதுக்காக மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு போக போறாங்க. ஸோ இது கோடிக்கணக்கான மக்களுடைய வாக்களிக்கும் உரிமையை இழக்கிறதுக்கான ஒரு வழியா இருக்க போது.
போலி வாக்காளர்களை நீக்குவதற்காக தான்
சார், இப்போ நீங்க வந்து திமுக ஒரு பக்கம் வழக்கு, ஒரு பக்கம் அந்த பணிகளை மேற்பார்வையிட சொல்றது ஒரு குற்றச்சாட்டு. ஆனா நீங்களும் பேசும்போது தவெகவினர் இந்த பணிகளை செய்யுங்கன்னு தானே சொல்றீங்க.
இல்ல, இதை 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 கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும்.
இது எப்படி முரணா?
ஆனால் இது இந்த ப்ராசஸ்ல நடக்கிற தவறுகளை நம்ம கண்டிப்பா சொல்லிருக்கோம். நீங்க எங்களுடைய தலைவருடைய வீடியோலயே இது தெளிவா சொல்லிட்டார். இது கண்டிப்பாக, ஏன்னா ஒரு 10 லட்சம் போலி வாக்காளர்கள் நீங்க சரி செய்ய எப்படி நீங்க வந்து கேஸ் கனெக்ஷன்ல பல லட்சம் போலி கேஸ் கனெக்ஷன் இருக்குன்னு எப்படி சரி பண்ணீங்க? ஆதார் கார்டு இருந்துச்சு சரி பண்ணீங்கல்ல. பல லட்சம் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு, அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க சரி பண்ணணும். போலி பேங்க் அக்கௌண்ட்டை சரி பண்ணி எப்படி சரி பண்ணீங்க? இதே மாதிரியா எல்லாருக்கும் கேஸ் கனெக்ஷன் நாங்க கேன்சல் பண்ணிடுறோம், கேன்சல் பண்ணிட்டு புதுசா நீங்க வந்து இன்னைக்கு இருந்து புதுசா ஃபார்ம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இதுல மட்டும் ஏன் இவ்வளவு லெத்தாஜிக்கு? இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இதுல நீங்க பல விஷயம் அப்படி ரேஷன் கார்டு என்ன பண்ணீங்க? போலி ரேஷன் கார்டுகளை மாத்திரத்துக்கு டிஜிட்டலைஸ் பண்ணி அதை ஆதார் கார்டு இருந்துச்சு, அதுல இருந்து நிறைய விஷயங்கள் நிறைய இழைச்சிங்க. அது மாதிரி தானே நிறைய போலி அக்கௌண்ட் நீங்க சரி பண்ணிருக்கீங்க. இதுல மட்டும் நீங்க எல்லாரையும் தூக்கி விட்டு முதல்ல இருந்து கொடுக்கணும்னா அதுக்கான டைம் இல்லையா? நீங்க இந்த பணிகளை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்தீங்க, போன வருஷம் இதே டைம்ல செஞ்சாங்க. அப்ப இதே மாதிரி செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு டைம் இல்லையா? ஒரு மாசத்துக்குள்ள எப்படி கொடுக்க முடியும்? இப்ப ஆசிரியர்களை பயன்படுத்துறீங்க, அவர்கள் பாவம் இல்லையா? அவங்க வந்து இன்னைக்கு ஒரு மாசத்துக்குள்ள 10th 12th எல்லாம் பொது தேர்வுகள் இருக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா? அதுவும் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த இது? அரசு பள்ளி ஆசிரியர்களை பாவம், பிள்ளைகளும் படிக்க முடியாது, ஆசிரியர்களும் வேலை பார்க்க முடியாது. 24 மணி இந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் என்னைக்கு போய் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க? இது வந்து பெரும்பாலும் எல்லாரையும் வாட்டி வளர்க்கக்கூடிய விஷயம். இதுல எந்த அளவுக்கு குவாலிட்டியா நீங்க வந்து எடுக்க முடியுமா? இல்லை. இதை குறுக்கு வழியில் திமுகவினர் பயன்படுத்துகிறாங்க தான் எங்களுடைய குற்றம்.
தவெகவுடைய அடுத்த முன்னெடுப்பு என்ன சார்?
ராகுல் காந்தியோட விஜய் பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பா பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய இதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தால் கண்டிப்பா பொது வழியில கண்டிப்பாக அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சிவவை கூட சந்திச்சதா சில சமூக வலைதளங்களை பதிவு
சார்
இல்ல இது எல்லாமே ரூமர் தான்.
பண்ணியிருந்தாங்க.
நிறைய நீங்க ஒரு மாசமா 2 மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்க பேசிட்டாங்க, இங்க பேசிட்டாங்க, டெல்லியில இருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
இல்ல தலைவர் இதுவரை கூட்டணி பத்தி பேசலையா சார்?
சார் அடுத்த மக்கள் சந்திப்பு சார்?
இல்ல, இதுக்கான ஏதாவது அறிவிப்புகள் பொதுவில் கொடுக்கணுமா இருந்தா பொது வழியில கண்டிப்பாக கொடுப்போம். அது மற்றபடி இந்த நிறைய ரூமர்கள் எல்லாம் நம்ம எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம எங்களுடைய தலைவருடைய ஒரே குறிக்கோள் மக்கள்கிட்ட எங்களுக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு. மக்களை சந்திக்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. அதுல முன்னெடுப்புல இருக்கும். கண்டிப்பா அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுடைய கட்சி முன்னெடுப்பு.
இல்ல, அடுத்த மக்கள் சந்திப்பு என்னைக்கு?
சார், தவெகவை காப்பாத்திக்கணும்னா நீங்க அதிமுகவோட வந்துருங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. உங்களை இன்னொரு பவன் கல்யாண் ஆக்குறோம்னா பேசுறாங்க. இங்க இருக்கிற அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பேசுறாங்க.
யார் யார் பேசுறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய நோக்கம் என்னன்னு மறந்துட்டு பேசுறாங்கன்னு அர்த்தம். அப்படி பேசுறவங்க வந்து ஒண்ணு திமுகவோட அன்கோல இருக்காங்களா, ஏன்னா அவங்களுடைய பிரதான எதிரி திமுக, பிரதான எதிரி திமுக. திமுகவை பேசுவதை விடுத்துட்டு அவர்கள் வந்து என்று தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுறாங்க. நாங்கள் எங்களுடைய எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். அவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இல்லாதவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை. யார் யார் அப்படி பேசுறாங்களோ அவர்கள் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவி செய்யறாங்கன்னு அர்த்தம்.
இல்ல தேர்தல் நெருங்கும் போது
அவர்கள் தான்.
இல்ல சார், அப்ப இதன் மூலம் வந்து சார் அதிமுக கூட
அவங்கள்ட்ட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சார்?
சார் அவங்க வரவேற்க தானே செய்றாங்க, உங்களை கூட்டணிக்கு தானே கூப்பிடுறாங்க, தவறா ஒன்றும் பேசலையே.
கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க
உங்களை கூட்டணிக்கு வாங்க தானே சொல்றாங்க.
இல்ல யார் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் கூப்பிடலாம். ஆனால் மற்ற தேவையில்லாத வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்றும் யாரை பற்றியும் தவறாக எந்த கட்சியை பற்றியும் பேசுவதில்லை. எங்களுக்கு எங்களுடைய கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியோ தவிர்த்து வேற யாரை பற்றியும் பேசியதில்லை. அவர்கள் தவறாக பேசுறாருன்னு சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்றேன். நாங்கள் யாரை பற்றியும் பேசவில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறார் என்றால் அது அவர்களுடைய கொள்கையில் மாற்றம் ஏற்படும்.
திமுக எதிர்ப்புன்ற ஒன்றை மட்டும் வச்சு பண்ணிடலாமா சார்?
சார், நீங்க மெயினா நீங்க வந்து பாஜக திமுக மட்டும்தான் சொல்றீங்க. ஆனா அதிமுக இடம் இல்லைன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமா யாரும் சொல்லாம இருக்கு.
இல்ல அதிமுக இன்று ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி. இன்னைக்கு அரசியல் இல்ல ஆட்சியில் இல்லாத கட்சி.
இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிர்கட்சியில அவங்க அப்படின்னு தானே இருக்காங்க.
அவர்களை சொல்லி நாங்கள் பேசி நாங்கள் தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இன்று எங்களுடைய பிரதான தமிழக மக்களுக்கு முக்கிய விரோதியாக இருக்கிற திமுக தான் எங்களுடைய பிரதான அரசியல் எதிரி. கொள்கை எதிரியாக இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய தலைவர் அவர்கள் இருக்கிறார். உங்க ரெண்டு பேரை பத்தி நாங்கள் பேச முடியும். ஆட்சியில் அரசியல்ல இன்னைக்கு ஆட்சியில் இல்லாதவர்களை பத்தி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அதுதான் தெளிவாக சொல்லிட்டோம். எங்களுடைய நிலையில, எங்களுடைய கூட்டணி நிலையில போன மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டோ அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி இருக்க 1% இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவாக சொல்லிட்டோம்.
சார். இல்ல சார், இப்போ 2026 தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இதன் மூலமா நம்ம உறுதியா சொல்ல முடியுமா சார்?
திரைத்துறையில இருக்கவங்க
நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்களுடைய நிலைப்பாட்டில் எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல் வேட்பாளர். எங்களுடைய கட்சியின் தலைமையை ஏற்று யார் வருகிறார்களோ அது எங்களுக்கு கொள்கையில் எந்த முரண்பாடு இல்லை, கண்டிப்பாக இருப்போம். இதுல எந்த மாற்றமும் இல்லைன்றதான் நாங்கள் முன்னாடி இருந்த கொள்கை எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
சார், நடிகர் அஜித் வந்து எங்களை பிரிக்க பாக்குறாங்க, நான் விஜய்க்கு நல்லதுதான் பண்ணுவேன், இந்த மாதிரி வேலை பார்க்கறவங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா
திரைத்துறையில தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. அஜித் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் எங்களுடைய தளபதியுடைய நண்பர்.
நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதை நிறைய ஊடகங்கள், நிறைய அதுவும் ஆளுங்கட்சி சார்ந்த ஊடகங்கள் பிரித்து வெளியிட்டிருந்தார்கள். அதுக்கான ஒரு நல்ல கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அவருக்கு எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அப்ப அஜித் ரசிகர்கள் ஓட்டுலாம் உங்களுக்கு தான் வருமா சார்?
நன்றி. இல்லை, நன்றி. பார்க்கலாம்.